இதை நாம் நம் கண்களாலேயே பார்க்க முடியும். தென்னாப்பிரிக்காவில், ஆப்பிரிக்காவின் தென்கோடியில் உள்ள கேப்டவுன் நகரத்தை ஒட்டிய நன்னம்பிக்கை முனை என்று சொல்கிறோமே, அந்த இடத்தில் கடலில் இந்த விந்தையை நாமே பார்க்கலாம். உவர் நீரும் நல்ல நீரும் சந்திக்கின்றன. அதை தடுக்கின்ற தடுப்பை நாமே பார்க்கலாம். அவை சந்திக்கின்றன, ஆனால் கலப்பதில்லை. இதே போன்ற ஒன்றை நாம் எகிப்திலும் பார்க்கலாம். நைல் நதி மத்திய தரைக்கடலில் விழுகின்ற பொழுது, நல்ல நீர் உவர் நீரில் விழும் பொழுது. இன்னொரு சிறந்த உதாரணம் வளைகுடா நீரோட்டம். மெக்சிகோ வளைகுடாவில் ஆரம்பித்து அமெரிக்க கிழக்கு கடலோரம் வழியாக சென்று ஐரோப்பாவின் மேற்கு கடற்கரையை அடைகிறது. ஆயிரக்கணக்கான மைல்களை தாண்டி வருகிறது. அந்த இடத்தில் கப்பலில் பயணித்தால் ஒரு புறத்தில் இருக்கும் தண்ணீரையும் மறுபுறத்தில் இருக்கும் தண்ணீரையும் எடுத்து பார்த்தால் ஒரு புறத்து தண்ணீர் இனிப்பாகவும் இன்னொன்று உப்பாகவும் இருக்கும். இந்த இரண்டு தண்ணீருக்கும் இடையே உள்ள தட்ப வெப்ப நிலைகளும் மாறுபடும். இப்பொழுது உயிரியலுக்கு வருவோம். திருக்குரான் சூரா அல் அன்பியாவில் அத்தியாயம் இருபத்தி ஒன்று வசனம் முப்பதில்,
वजअलना मिनल माई कुल्ला शैइन है अफला युमिनून।
அனைத்தையும் நாம் நீரிலிருந்தே படைத்தோம், அப்படியும் உங்களுக்கு நம்பிக்கை வரவில்லையா? கற்பனை செய்து பாருங்கள். பாலைவன பகுதியான அரேபியாவில் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அனைத்து உயிரினங்களும் நீரினால் உருவானது என்று திருக்குரான் சொல்கிறது. இதை யார் நம்பியிருப்பார்கள்? மாயாஜால கதை போல இருக்கிறது. தண்ணீர் பற்றாக்குறை உள்ள பாலைவன பகுதியான அரேபியாவில் உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களும் தண்ணீரால் உருவானது என்று திருக்குரான் சொல்கிறது. இன்று விஞ்ஞானம் வளர்ச்சியடைந்த பிறகு நமக்கு தெரிய வந்துள்ளது, ஒவ்வொரு ஜீவராசியின் மூலக்கூறு என்பது ஒரு உயிரணுதான். அந்த உயிரணுவில் சைட்டோபிளாசம் உள்ளது. அதில் எண்பது சதவிகிதம் தண்ணீர் தான் உள்ளது. எல்லா உயிரினங்களிலும் ஐம்பதிலிருந்து தொண்ணூறு சதவிகிதம் வரை தண்ணீர் தான் உள்ளது என்று விஞ்ஞானம் சொல்கிறது. தண்ணீர் இல்லாமல் எந்த உயிரினத்தாலும் உயிர் வாழ்ந்திட முடியாது. யோசித்து பாருங்கள். திருக்குரான் இது குறித்து ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லிவிட்டது. எல்லா உயிரினங்களும் தண்ணீரால் உருவாக்கப்பட்டது. நீங்கள் அந்த நாத்திகரை கேட்கலாம், ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இதை திருக்குரானில் யார் சொல்லியிருப்பார்கள்? அவர் அமைதியாக இருப்பார். இன்று சாத்தியக்கூறு கோட்பாடு என்றெல்லாம் பேசுகிறார்கள். அதை பற்றி நமக்கும் தெரியும். சாத்தியக்கூறு கோட்பாடு என்றால் என்ன? நீங்கள் ஒன்றை யூகிக்கிறீர்கள் என்று வையுங்கள். யூகித்தது சரி என்பதற்கு சாத்தியக்கூறு என்ன? உதாரணத்திற்கு, நீங்கள் ஒரு காசை சுண்டிவிட்டால் விழுவது ஒன்று பூவாக இருக்கலாம், இல்லை தலையாக இருக்கலாம். இரண்டு சாத்தியக்கூறு உண்டு. கண்டிப்பாக தலைதான் விழும் என்று நீங்கள் யூகிப்பதாக வைத்துக் கொள்வோம். நீங்கள் சொன்னது சரி என்பதற்கு இரண்டில் ஒரு வாய்ப்பு உண்டு, அதாவது ஐம்பது சதவிகிதம். நீங்கள் இரண்டாவது முறையாக காசை சுண்டி விடுகிறீர்கள் என்று வையுங்கள். நீங்கள் சொன்னது சரி என்பதற்கு இரண்டில் ஒரு பங்கு வாய்ப்புண்டு, அதாவது ஐம்பது சதவிகிதம். நீங்கள் இரண்டு முறையும் சரியாக சொல்ல எவ்வளவு வாய்ப்புண்டு? நீங்கள் முதல் முறை காசை சுண்டிய பொழுதும் இரண்டாவது முறை சுண்டிய பொழுதும் இரண்டில் ஒரு பங்கை இரண்டில் ஒரு பங்கால் பெருக்கினால் அதன் பதில் நான்கில் ஒரு பங்காகிவிடும். ஐம்பது சதவிகிதத்தின் ஐம்பது சதவிகிதம் இருபத்தி ஐந்து சதவிகிதம் ஆகிவிடும். இதைத்தான் சாத்தியக்கூறு கோட்பாடு என்கிறார்கள். நீங்கள் மூன்றாவது முறையும் காசை சுண்டிவிட்டால் என்ன விழும் என்று நீங்கள் யூகித்தால் நீங்கள் மூன்று முறையும் சரியாக சொல்வதற்கு வாய்ப்பு இரண்டில் ஒரு பங்கை மூன்று முறை பெருக்கினால் அதற்கு நமக்கு கிடைக்கக்கூடிய விடை எட்டில் ஒரு பங்கு. அது எவ்வளவு? ஐம்பது சதவீதத்தின் ஐம்பது சதவிகிதத்தின் ஐம்பது சதவீதம் பனிரெண்டு புள்ளி ஐந்து சதவிகிதம். ஒரு பகடையை உருட்டுங்கள். இதில் வாய்ப்புகள் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு என்று உண்டு. பகடையை உருட்டினால் ஆறு வாய்ப்புகள் உண்டு. பகடையை உருட்டும் பொழுது நீங்கள் யூகிக்கும் எண் விழும் என்பதற்கு எவ்வளவு வாய்ப்புண்டு? ஆறில் ஒரு பங்கு. இரண்டாவது முறையும் பகடையை வீசிவிட்டு நீங்கள் சொல்வது சரி என்பதற்கு எவ்வளவு வாய்ப்புண்டு? ஆறில் ஒரு பங்கை ஆறில் ஒரு பங்கால் பெருக்கினால் முப்பத்தி ஆறில் ஒரு பங்கு. இதைத்தான் சாத்தியக்கூறு கோட்பாடு என்று அழைக்கிறார்கள். ஒருவேளை யாராவது திருக்குரானில் பதிவு செய்யப்பட்டுள்ள வசனங்கள் எல்லாம் ஒரு யூகத்தால் வந்தது என்று சொன்னால், சாத்தியக்கூறு கோட்பாட்டை அளவாக வைத்து நாம் திருக்குரானை அணுகி பார்ப்போம். திருக்குரான் சொல்கிறது, இந்த பூமியின் வடிவம் உருளை என்று சொல்கிறது. நீங்கள் பூமியின் வடிவத்தை பத்து விதமாக யூகிக்கிறீர்கள் என்று வையுங்கள். முக்கோணமாக, நீள் சதுரமானதோ, ஏழு கோணமோ, எண் கோணமோ என்று யூகிக்கக்கூடும். பத்து வித்தியாசமான வடிவத்தை யோசித்து பார்ப்பீர்கள். சிலர் உருண்டை என்பார்கள், சிலர் நீள் உருண்டை என்பார்கள். பத்து வித்தியாசமான வடிவத்தை யூகிக்கலாம். அதில் ஒன்றுதானே சரியாக இருக்க முடியும். அந்த ஒன்று சரியாக இருப்பதற்கு எவ்வளவு வாய்ப்புள்ளது? பத்தில் ஒரு வடிவத்தை யாராவது யூகித்தால் அது சரியாக இருப்பதற்கு வாய்ப்பு பத்தில் ஒரு பங்கு உள்ளது. சந்திரனின் வெளிச்சம் பிரதிபலிப்பு வெளிச்சம் என்று திருக்குரான் சொல்கிறது. அது சொந்த வெளிச்சமாகவும் இருக்கலாம், இல்லை இரவல் பிரதிபலிப்பு வெளிச்சமாகவும் இருக்கலாம். இரண்டு விடைகள் உண்டு. இதில் ஒன்றை யாராவது யூகித்தால் அவரது விடை சரியாக இருப்பதற்கு வாய்ப்பு இரண்டில் ஒரு பங்கு உண்டு. பூமியின் வடிவம் உருண்டை என்று யூகித்து அது சரியாக இருப்பதற்கும், சந்திரனின் வெளிச்சம் பிரதிபலிக்கப்பட்ட வெளிச்சம்தான் என்று யூகித்து அது சரியாக இருப்பதற்கும் எவ்வளவு வாய்ப்புண்டு? பத்தில் ஒரு பங்கை இரண்டில் ஒரு பங்கால் பெருக்கினால் இருபதில் ஒரு பங்கு, அதாவது ஐந்து சதவிகிதம். இந்த இரண்டு விஷயங்களிலும் ஒருவரது யூகம் சரியாக இருப்பதற்கான வாய்ப்பு ஐந்து சதவிகிதம் உள்ளது. எல்லா உயிரினங்களும் தண்ணீரால் உருவானது என்று திருக்குரான் சொல்கிறது. ஒரு மனிதன் எதனால் உருவாக்கப்பட்டிருப்பான் என்று நீங்கள் யோசித்தால் ஆயிரக்கணக்கான பொருட்களை நீங்கள் யோசித்து பார்க்கலாம். மண் என்று யோசிக்கலாம், மரம் என்று யோசிக்கலாம், கல் என்று யோசிக்கலாம், தோல் என்று யோசிக்கலாம், எலும்பென்று யோசிக்கலாம், அலுமினியம் என்று யோசிக்கலாம், ஸ்டீல் என்று யோசிக்கலாம், இரும்பு என்று யோசிக்கலாம். ஆயிரக்கணக்கான பொருட்களை யோசித்து பார்க்கலாம். தண்ணீர், எண்ணெய், இந்த ஆயிரக்கணக்கான பொருட்களில் நீங்கள் எதையாவது யூகித்து அது சரியாக இருக்க வாய்ப்பு ஆயிரத்தில் ஒரு பங்கு உண்டு. ஆயிரத்தில் ஒரு பங்கென்றால் புள்ளி ஒரு சதவிகிதம், ஆயிரத்தில் ஒரு மடங்கு. இந்த உலகம் உருண்டை, சந்திரனின் வெளிச்சம் பிரதிபலிக்கப்பட்ட வெளிச்சம், எல்லா உயிரினங்களும் தண்ணீரால் உருவாக்கப்பட்டது என்பது எல்லாமே சரியாக இருக்க எவ்வளவு வாய்ப்பு இருக்கிறது? பத்தில் ஒரு பங்கை இரண்டில் ஒரு பங்கால் பெருக்கி அதை ஆயிரத்தில் ஒரு பங்கால் பெருக்கினால் அதன் விடை புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவிகிதம். வெறும் இந்த மூன்று விஷயங்களில் மட்டும் ஒருவரின் யூகம் சரியாக இருக்க வாய்ப்பு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவிகிதம் மட்டும்தான். நான் ஏற்கனவே நிறைய விஞ்ஞான உண்மைகளை சொல்லிவிட்டேன், இன்னும் சொல்ல போகிறேன், சொல்லிக்கொண்டே போவேன். நீங்களே யோசித்து பாருங்கள். புத்திசாலியான பார்வையாளர்கள் அல்லவா? நான் சொன்ன அனைத்தையும் ஒருவர் யூகித்து அது சரியாக இருக்க எவ்வளவு வாய்ப்புண்டு? புள்ளி பூஜ்ஜியம் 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 ஒன்று எப்பொழுது வரும் என்று எனக்கே தெரியாது. இன்றைய விஞ்ஞானமும் கணிதமும் நமக்கு சொல்கின்றது, பத்தை ஐம்பது பூஜ்ஜியங்களுக்கு உயர்த்தினால் விடை பூஜ்ஜியம் என்றுதான் வரும். எண் பத்தை எதிர்மறை ஐம்பது பூஜ்ஜியங்களுக்கு நாம் உயர்த்தினால் விடை பூஜ்ஜியம் என்றுதான் வரும்.